நான் உனக்கு இன்னைக்கு ஒரு அரிசி தரேன் நாளைல இருந்து வேலைக்கு வரணும் வேலைக்கு வந்தா அழகாலத்தில் ஃப்ரீயா நம்ம உட்காந்து சாப்பிடலாம் சேர்த்து வச்சத சாப்பிடலாம் இது லைன்ல நிற்கிது கதை முடியுது உழைத்து சாப்பிட எறும்பிடம் இருந்து கற்றுக்கொண்டது கிராஸ் ஹாப்பர் நான் அங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் பர்வின் சுல்தானா என் கதைய நான் தான் கிராஸ் ஹாப்பர் நான் யோசிக்கிறேன் கியூல கட்டி போய்கிட்டே இருக்கிறேன் பத்து அரிசி சம்பாதிக்கிறேன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் பா நான் ஏன் எறும்போட நின்று இப்படி லைன் கட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன் அப்போ நான் எறும்பா தானே பிறந்திருக்கணும் நான் ஏன் கிராஸ் ஹாப்பரா பிறந்தேன் கிட்டார் வாசிக்க தெரிஞ்ச கிராஸ் ஹாப்பர்னா கிட்டார் வாசிச்சா எனக்கு அவ்வளோ சந்தோஷம் நான் எதுக்கு இங்க நிக்கிறேன் பசிக்கா சோருக்கா நோ நேரா என் ஃப்ரெண்டை கூப்பிடுறே வா வேலைக்கு போலியா மரியாதையா என் கிட்டாரை கொடு எதுக்கு நான் போறேன் கிட்டார் வாங்கிட்டு மேல போய் உட்காந்துட்டேன் வாசிக்கிட்டே கீழே பாக்குறேன் நிறைய எறும்பு போய்கிட்டே இருக்கு ஃபாஸ்டா வாசிக்கிறேன் ஃபாஸ்டா போகுது வாசிக்கிறத நிறுத்துறேன் ஸ்லோவா போகுது ஒரு எறும்ப கூப்பிடுறேன் நான் வாசிச்சா என்ன நடக்குது உழைப்பே தெரில வலியே தெரில அவ்வளோ வேகமாக போய் சம்பாரிச்சுட்டு வந்துடுறேன் நான் அன்னும் அழகாக வாசிக்கிறேன் நீ இருபது சம்பாதி ஆனால் எனக்கு ரெண்டு கொடு அப்படி சொல்லி பத்தாயிரம் எறும்போட பேச்சுவார்த்தை முடிச்சிருச்சு கிராஸ் ஹாப்பர் தன் இயல்புபடி இருக்கக்கூடிய எறும்பு பத்து அரிசி சம்பாதிக்க தான் விரும்பியதை செய்த ஒரு நாளைக்கு சம்பாதித்தது என்று சொன்னால் யோசித்து பாருங்கள் என் குழந்தைகளை விருப்பமானதை செய்யுங்கள் எதை செய்தாலும் இஷ்டத்தோடு செய்யுங்க விருப்பத்தோடு செய்யுங்க விருப்பத்தோடு செய்தால் தான் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க முடியும்